கலியுகம் பற்றி யுதிஷ்டர் கூறியது என்ன? பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் சந்தைக்குள் நுழைந்து ஒரு அழகான குதிரையை பார்த்தவுடன் குதிரையின் உரிமையாளரை நெருங்கி குதிரை என்ன விலை என்று கேட்டான். அந்த குதிரையின் உரிமையாளர், இந்த குதிரை விற்பனைக்கு அல்ல, நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொன்னால் குதிரையை இலவசமாக கொடுப்பேன் என்றார். சகாதேவன் உடனே, சரி கேள்வியை சொல்லுங்கள் என்றான். ஒரு பெரிய கிணறு, அதிலுள்ள தண்ணீரை கொண்டு ஏழு சிறிய கிணறுகளை நிரப்பலாம். ஆனால் அந்த ஏழு கிணறுகளில் இருக்கும் தண்ணீரை எடுத்து மறுபடியும் அந்த பெரிய கிணற்றில் ஊற்றினால் பெரிய கிணறு நிரம்பவில்லை. இது ஏன் என கேட்க சகாதேவனால் பதில் சொல்ல முடியவில்லை. அங்கேயே சந்தையில் உட்கார்ந்து விட்டான். சற்று நேரத்தில் சகாதேவனை தேடிக்கொண்டு வந்த நகுலன் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலை கேட்டான். குதிரையின் உரிமையாளர் நகுலனிடம், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லிவிட்டு குதிரையை இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். துணி தைக்கும் ஊசி இருக்கிறது அல்லவா, அதன் ஓட்டையின் வழியாக ஒரு யானை புகுந்து அடுத்த பக்கம் போய்விட்டது. ஆனால் யானையின் வால் மட்டும் அந்த ஓட்டையின் வழியாக போக முடியவில்லை, ஏன் என்று கேட்டான். நகுலனால் பதில் சொல்ல முடியவில்லை. சகாதேவனுடன் சேர்ந்து உட்கார்ந்து விட்டான். அதன் பிறகு ஒரு சில நிமிடங்களில் அர்ஜுனனும் அங்கு வந்தான். அவனும் குதிரையை பார்த்து அதன் அழகில் மயங்கி போய் விலை கேட்டான். குதிரையின் உரிமையாளர் அர்ஜுனனிடம் கேள்வி கேட்டார். ஒரு வயல்காட்டில் நன்றாக விளைந்திருந்தது. அதற்கு வேலியெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். ஆனால் அறுவடை காலத்தில் அந்த வயல்காட்டில் எதுவும் இல்லை, வேலியெல்லாம் அப்படியே இருந்தது. அப்படி இருந்தும் விளைந்த தானியங்களை எல்லாம் யார் எடுத்தார்கள் என்று கேட்டான். பதில் சொல்ல முடியாததால் அர்ஜுனனும் அங்கேயே உட்கார்ந்து விட்டான். சகோதரர்கள் மூவரும் இப்படியே உட்கார்ந்திருக்க அரண்மனையில் அவர்களை காணாமல் யுதிஷ்டிரர் திகைத்தார். பீமனை கூப்பிட்டு, தம்பி, நம் தம்பிகள் மூவரையும் நீண்ட நேரமாக காணவில்லை, நீ போய் அவர்கள் எங்கிருந்தாலும் தேடி அழைத்து வா என்றார். பீமனும் போய் தேடி பிடித்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மூவரையும் அழைத்து வந்தான். திரௌபதியோடு அரியணையில் அமர்ந்திருந்த யுதிஷ்டிரர் அவர்களை பார்த்ததும், அர்ஜுனா, நீண்ட நேரமாக நீயும் உன் தம்பிகளும் இங்கு இல்லை, எங்கே போயிருந்தீர்கள் என கேட்டார். அதற்கு அர்ஜுனன் நடந்ததையெல்லாம் சொல்லி குதிரை உரிமையாளர் கேட்ட மூன்று கேள்விகளையும் சொன்னான். யுதிஷ்டர் நடுங்கிவிட்டு பதில் சொல்ல தொடங்கினார். எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விபரீதங்களை அந்த மூன்று கேள்விகளும் சொல்கின்றன. அதை நினைத்துதான் நடுங்கினேன். ஒவ்வொன்றாக சொல்கிறேன், கேளுங்கள் என்று விரிவாக கூறினார். அவன் கேட்ட முதல் கேள்வியில் பெரிய கிணறு என்பது பெற்றோர்கள், ஏழு சிறிய கிணறு என்பது அவர்களது பிள்ளைகள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அவர்கள் எவ்வளவு பேர்களாக இருந்தாலும் சரி அவ்வளவு பிள்ளைகளையும் பிரியமாக காப்பாற்றுவார்கள். இதைதான் பெரிய கிணற்றின் தண்ணீரை கொண்டு சிறிய கிணற்றை நிரப்பினார்கள் என்பது. ஆனால் அந்த பிள்ளைகளோ அவ்வளவு பேர்களும் சேர்ந்தால் கூட தங்கள் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். இதைதான் ஏழு சிறிய கிணறுகளில் உள்ள தண்ணீரை கொண்டு பெரிய கிணற்றை நிரப்ப முடியவில்லை என்பது குறித்தது என்றார். இரண்டாவது கேள்விப்படி இனி வருங்காலங்களில் அக்கிரமங்கள், முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனால் நல்ல செயல்கள் நடைபெறுவது மிகவும் கடினமாக இருக்கும். இதைதான் யானையே போன வழியில் அதன் வால் போக முடியவில்லை என்று பதில் கூறினார். அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும், பாதுகாக்கும் வேலி என்பது அதிகாரிகளை குறிக்கும். மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே அவர்களை அவர்களை அழித்து விடுவார்கள். மக்கள் வறுமையில் வாழ்வார்களே தவிர அதிகாரிகள் செழிப்பாகத்தான் இருப்பார்கள். இதைதான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன என்ற கேள்வி குறிப்பிடுகிறது. கலியுகத்தில் உலகம் இப்படிதான் இருக்கும் என்று சொல்லி முடித்தார் யுதிஷ்டர். வீட்டுக்குள் கெட்ட சக்தி உலாவருதா? ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதும், அமானுஷ்ய கெட்ட சக்திகளை விரட்டியடிக்கும். ஆம், வீட்டில் அமானுஷ்ய கெட்ட சக்திகளை விரட்டியடிக்கும் எலுமிச்சம்பழம் எப்படி பயன்படுத்தினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். கடவுள் பூமியில் இருப்பது உண்மை என்றால் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி இந்த பூமியில் இருப்பது உண்மையாகும். ஆம், வீட்டில் எப்போதும் சிலருக்கு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். என்னதான் மருத்துவரை பார்த்து சிகிச்சை மேற்கொண்டாலும் நம்மை விட்டு பிரச்சனை நீங்கவே நீங்காது. சிலருக்கு பண இழப்பு, சிலருக்கு தொழில் இழப்பு ஏற்படும். அதற்கு அமானுஷ்ய கெட்ட சக்திகள் வீட்டில் உலா வருவது, கழிப்பை தாண்டுவது, கந்திஷ்டி போன்றவைதான் காரணம் என்பார்கள். என்னதான் கோடி கோடியாய் பணம் செலவழித்தாலும் இதற்கு தீர்வே இருக்காது. எனவே இதை சரி செய்ய எலுமிச்சம்பழத்தை வைத்து ஒரு சின்ன பரிகாரம் செய்தால் இந்த பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தீரும். ஆம், இதற்கு நீங்கள் முதலில் கரும்புள்ளிகள் இல்லாத ஒரே பழுத்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கொண்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு குலதெய்வத்தை நினைத்து பூஜை அறையில் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனையில் கந்திஷ்டி அல்லது காத்துக்கருப்பு போன்ற செய்வினை பிரச்சனை எது இருந்தாலும் அது என்னை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்கள் உடம்பில் ஏதேனும் ஒரு இடத்தில் இருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னர் எலுமிச்சம்பழத்தை கொண்டு கண்முன் தெரியாத இடத்தில் தூக்கி போட வேண்டும். இல்லையென்றால் ஊருக்கு ஒதுக்கு பக்கமாக ஒரு இடத்தில் மண்ணை தோண்டி புதைத்துவிட்டு வரலாம். இந்த பரிகாரத்தை மாதம் ஒரு முறை அமாவாசை தினத்தன்று செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த எலுமிச்சம்பழம் அமானுஷ்ய சக்திகளை விரட்டடிக்கவும் செய்யும் அற்புதம் நிறைந்தது. இதனை தவிர்த்து நிலைவாசலில் வைக்கப்படும் எலுமிச்சையும் உப்பும் கந்திஷ்டிகளை அகற்றும். அது மட்டுமில்லாமல் தரித்திரம், பீடை போன்றவற்றையும் நீக்கும் அற்புதமான சக்தி கொண்டுள்ளது. இதற்கு எலுமிச்சம்பழம் ஒன்றை எடுத்து இரண்டாக வெட்டி அதில் மஞ்சள் தடவி கொள்ள வேண்டும். அதன் மீது குங்குமம் தடவி பின்னர் உப்பின் மீது வைக்க வேண்டும். இதனை இடது மற்றும் வலதுபுற வாசல்களில் வைத்தால் கந்திஷ்டி கோளாறுகள், செய்வினை கோளாறுகள், பில்லி சூனியம், ஏவல், கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எதுவும் நம்மை அண்டவே அண்டாது. பெண்கள் கட்டாயம் செய்யக்கூடாத அந்த மூன்று தவறுகள் என்னென்ன? இந்த தவறுகளை திருத்திக் கொண்டால் கணவர் கொடுத்த காசை சுலபமாக சேர்த்து விடலாம். நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் அது பெண்கள் கையில் தான் உள்ளது. பெண்கள் தங்களுடைய வீட்டை எப்படி பொறுப்பாக பார்த்துக் கொள்கிறார்கள் என்பதை வைத்துதான் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கலாமா வேண்டாமா என்று முடிவு செய்வாள். மேற்கண்ட விஷயங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். என்னுடைய வீட்டை நான் எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கிறேன், இருந்தாலும் வீட்டில் சேமிப்பு தங்கவே இல்லையே, அது ஏன்? இந்த கேள்வி உங்கள் மனதில் எழுகிறதா? சில பேரது வீட்டில் சேமிப்பு தங்காமல் இருப்பதற்கு அந்த வீட்டு பெண்கள் செய்யும் தவறுதான் காரணமாக இருக்குமே தவிர மற்றபடி பெரிய பிரச்சனை எதுவுமே இருக்காது. வீட்டில் அந்த பெண் அறியாமல் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகளை கூட திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. அது என்ன தவறு என்பதை பார்க்கலாம். ஒரு வீட்டில் பெண்கள் கோயிலாக மதிக்கக்கூடிய இடம் பூஜை அறை என்றால் மற்றொரு இடம் சமையல் அறை. எந்த வீட்டில் ஒரு பெண் சமையல் அறையை பூஜை அறையாக நினைத்து சுத்தபத்தமாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த வீட்டில் லட்சுமி நிச்சயம் தங்குவார். இரவு நேரத்தில் சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்களையும் மிச்சம் மீதி உள்ள பண்டங்களையும் முறையாக எடுத்து வைக்காமல் கண்டபடி போட்டுவிட்டு உறங்க செல்லக்கூடாது. மறுநாள் காலையில் எழுந்ததும் சமையல் அறையை சுத்தம் செய்யாமல் சமையலை தொடங்கக்கூடாது. காலை அவசர வேலை காரணமாக விரைவாக சமைக்க வேண்டும் என்றால் முடிந்தவரை இரவு நேரத்தில் சமையலறையை சுத்தம் செய்து வைத்துவிட்டு தூங்குவதே மிகவும் சிறப்பு. இரவு நேரத்தில் நாம் சமையலறையை சுத்தம் செய்கிறேன், எச்சில் பாத்திரத்தை முறையாகத்தான் எடுத்து வைக்கிறேன், இருந்தும் என் வீட்டில் பணம் தங்கவில்லை. இப்படிப்பட்டவர்கள் செய்யும் ஒரு தவறு காலை சமையலறைக்கு சென்றவுடன் அடுப்பை பற்ற வைப்பதுதான். அடுப்பை பற்ற வைப்பதற்கு முன்பு கட்டாயம் துணி கொண்டு துடைக்க வேண்டும். உங்களது அடுப்பு ஏற்கனவே சுத்தமாக தான் இருக்கிறது, இருந்தாலும் பரவாயில்லை. அந்த கேஸ் ஸ்டவ்வை பற்ற வைப்பதற்கு முன்பாக ஒரு முறை துணி கொண்டு துடைத்துவிட்டு அக்னி பகவானை ஒரு முறை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் அடுப்பை பற்ற வைத்தால் உங்கள் கையில் சேமிப்பு அதிகரிக்கும். இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு அடுப்பை வானம் பார்க்க வைக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அடுப்பின் மேல் வெறுமனே ஏதாவது ஒரு பாத்திரத்தை வைப்பது மிகவும் நல்லது. அந்த காலத்தில் எல்லாம் விறகடுப்பில் தான் சமைப்பார்கள் அல்லவா? சமைத்த அடுப்பு சூடாக இருக்கும்போது பூனை வந்து அமரக்கூடாது என்பதற்காக அதன் மேல் ஒரு பாத்திரத்தை வைத்துள்ளார்கள். அதாவது ஓட்டு வீட்டுக்குள் பூனை வந்து போகும் நடமாட்டம் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் வீட்டுக்குள் பூனை வராது என்றாலும் நம் வீட்டில் இருப்பது கேஸ் அடுப்பாக இருந்தாலும் இந்த பழக்கத்தை நம் வீட்டில் கடைபிடித்தால் நன்மைதான். இரண்டாவதாக பெண்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், அவர்கள் காலில் போட்டு வைத்திருக்கும் மெட்டி கல்யாணமான போது போட்டிருப்பார்கள். ஐந்தாறு வருடம் கழித்து கழிந்து இருக்கும். ஆனால் மெட்டியை மாற்றாமல் அந்த பழைய மெட்டியை அணிந்திருப்பார்கள். அதாவது தேய்ந்த மெட்டியை பெண்கள் காலில் அணிந்து கொள்ளக்கூடாது. அது தரித்திரத்தை தேடித்தரும். முடிந்தவரை அது இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறையாவது மாற்றுவது நல்லது. அதை பார்க்கும்போதே நமக்கு நன்றாக தெரியும் மெட்டி தேய்ந்திருக்கிறதா இல்லையா என்று. தேய்ந்திருந்தால் உடனே அதை கொடுத்துவிட்டு புதிய மெட்டியை வாங்கி அணிந்து கொள்வது நல்லது. நம்முடைய முன்னோர்கள் கால் கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள விரலில் மட்டும்தான் மெட்டியை அணிய வேண்டும் என்று சாஸ்திரப்படி சொல்லியுள்ளார்கள். ஆகையால் மெட்டி போட்டிருக்கும் விரலுக்கு அடுத்த விரல், அதற்கு அடுத்த விரல் என்று மூன்று விரல்களில் மெட்டி அணிவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக வீட்டில் பெண்கள் தலைக்கு வைப்பதற்காக பூவை வாங்கினால் உங்களது கணவர் உங்களுக்காக பூவை வாங்கி கொண்டு வந்து தந்தாலும் அந்த பூவை தலையில் வைப்பதற்கு முன்பு அந்த பூவிலிருந்து கொஞ்சம் பூவை காமாட்சி அம்மன் விளக்கிற்கு வைப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது குடும்பத்திற்கு நிரந்தர லட்சுமி கடாட்சத்தை தேடி தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக இந்த சின்ன சின்ன தவறுகளை அறியாமல் இதனால் வரை செய்திருந்தால் இனி அதை திருத்திக் கொண்டு உங்களுடைய வீட்டில் இருக்கும் தரித்திரத்தை துரத்தி அடித்து சேமிப்பை சுலபமாக சேர்த்துவிட முடியும்.